எத்தனை எத்தனை சந்தேகம் இருக்குது உங்களுக்கு? ஊரில் கேட்குறீங்க, வெளிநாட்டில் வந்து கேட்குறீங்க, அண்ணன் இது சேவலோ எங்கே தள்ளிய காணே. டாக்டர் டிங்கன்னு பெல் அடிப்பார். பெல் அடிக்க நர்ஸ் வந்து கேட்பா, என்ன டாக்டர் ரெண்டு கேட்பா. கேட்க அடுத்த ஆளை கூப்பிடுங்கோ என்னொன்னா அடுத்த ஆள் அவ கூட்டிட்டு வருவா. இங்கே கஷ்டப்பட்ட இப்போ ஓகே, ஏதோ ஏதோ ஆண்டவன் புண்ணியத்தில் ஏதோ ஓஹோண்டு இல்லாட்டிக்கும் ஓரளவுக்கு ஓஹோ என்று இருக்கு. சரி கிடக்குது. அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு பாருங்க. ஒரு ஊத்த குத்தி ஒன்றும் இல்லை, ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக நல்ல பெரிய பெரிய ஆடாக கிடக்கு. அதுதான்டா அப்படி குத்தி காட்டுறான், எவ்வளோ ஃப்ரெஷ்ன்றதை காட்டு. Keddije Kili உதுவும் ஒரு கதையண்டு. உண்மையாக கடைக்கு வீடியோ எடுக்க தான் வந்தது. அப்ப கடைக்கு வீடியோ எடுக்கிறது பிளான் பண்ணி கொண்டிருக்கல என் நண்பர் ஒருத்தர் வந்து என் பிளானை மாற்றி விட்டுட்டார். என்ன மாற்றினவரண்டா, இப்போ இந்த கடைக்கு வேலைக்கு ஆள் கேட்டிருந்தான் தானே, பட் படிக்கிற எல்லாம் எடுத்தாச்சு. அப்போ யாரோ அவருக்கு தெரிஞ்ச ஒரு நண்பர் வந்து சொன்னவராம், உயர்ச்சின்ற கடையில் வேலைக்கு போகிறது பரவாயில்ல, அவர் வீடியோவில் காட்டி விட்டுருவார், அதால் ஊரில் உள்ளாக்கள் இறைச்சி கடையில் வேலை செய்கிறேன்னு சொல்லி ஒரு மாதிரி நச்சிருவினாம். உயர்ச்சிகிட்ட கேளுங்கோ, வீடியோவில் காட்ட மாட்டாருன்னு சொன்னால் நாங்கள் வேலைக்கு வாரோம்ண்டு. அப்போ ஏன் அது உண்மையாக எனக்கு மனசு கவலை தான் அந்த விஷயம். ஏன் அதை சொல்ல வரேன்டா, இங்கே பெரிய பெரிய முதலாளிமாராக இருக்கணும், பெரிய பெரிய முதலாளிமார் அவையெல்லாம் லண்டனுக்கு வரைகளை ஊரில் இருந்து சொத்து பத்தா விற்று காசுகளை கொண்டு வந்து இங்கே தொழில் தொடங்க இல்லை. எங்கேயோ ஒரு சாராய கடை, அதாவது ஆஃப் லைசன்ஸ் சாராய கடை, அல்லது எங்கேயோ ஒரு சாப்பாட்டு கடை, அல்லது எங்கேயோ ஒரு பெட்ரோல் ஸ்டேஷன், அல்லது எங்கேயோ ஏதோ ஒரு வேலையில் அந்த இடங்களில் உள்ள டாய்லெட் கழுவி, பெட்ரோல் ஸ்டேஷனில் வேலை செய்தால் கஸ்டமர் வந்து இருந்துட்டு போகிற டாய்லெட்டை அவை தான் கழுவணும். அவன் எப்படித்தான் மெஸ்ஸப் பண்ணி நார் அடித்தாலும் இவே தான் க்ளவுஸை போட்டு என்னதையோ போட்டு கழுவணும். ரெஸ்டாரண்ட்டில் வேலை செய்தாலும் அதே தான், நல்லா வந்து பாட்டியை போட்டு குட்டிச்சு போட்டு எங்கடியாக்கள் சாராயத்தை கண்ணோன்னு தெரியும் தானே, எங்கே சும்மா நேரத்தில் அளவாக குடிப்பாங்க. பாட்டி வழியை சாராயத்தை கண்டுட்டாங்கன்னா அண்ணாங்க ஊற்ற வேண்டியான். ஊற்றி போட்டு அதே ரெஸ்டாரண்ட்டுக்கு சத்தி எடுத்து வயிற்றாலே அடித்து எல்லாம் செய்தாலும் அந்த வேலை செய்தாக்கெல்லாம் க்ளீன் பண்ணணும். அதுக்கண்டு புதுசாக ஒரு மிஷினும் இல்லை இல்லை, அவை தான் செய்யணும். அதே ஆக்கள்லாம் பிறகு பிறகு உழைச்சி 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 காசை சேர்த்து சிறுக சிறுக சேமித்து இன்னும் ஒரு ரெஸ்டாரண்ட்டையோ அல்லது இன்னும் ஒரு ஆஃப் லைசன்ஸ், அதாவது அந்த கோண ஷாப், அப்படி ஒரு கோண ஷாப்பையோ அல்லது இப்படி ஒரு இறைச்சி கடையோ என்னத்தையோ போடணும். போட்டு முன்னுக்கு வரணும். நானும் அப்படித்தான். நான் வந்த புதுசில், ஆரம்பத்தில் வந்த புதுசில் வேணுமெண்டா ஒரு ஃபோட்டோ போட்டு விட்றேன். அந்த ஃபோட்டோவை பாருங்க, மேலுக்கு போட்டு விட்றேன். கேமரா தம்பி ஒரு ஃபோட்டோ இல்லாமலாம் மேலே போட்டு விட்றான். வேலைக்கு, அதாவது ஆஃப் லைசன்ஸ் ஷாப்பில் விசா இல்லாமல் இருக்க வேலைக்கு போய் படுக்கிறதுக்கு அந்த முத முதல் போகிறேன், படுக்கிறதுக்கு ஒரு போர்த்து கொண்டு படுக்கிறதுக்கு கூட ஒரு துணி தராயில் அவங்க நிலத்தில் படுத்தினான். அதை என்னோட வந்த பொடியன் போட்டு எடுத்து கன காலத்துக்கு அதை போட்டு நான் அனுப்பிவிட்டவன். அப்போ அவ்வளவு கஷ்டப்பட்டேன். இப்போ ஓகே, ஏதோ ஏதோ ஆண்டவன் புண்ணியத்தில் ஏதோ ஓஹோண்டு இல்லாட்டிக்கும் ஓரளவுக்கு ஓஹோ என்று இருக்கிறோம். கொஞ்சம் பேரை படிக்கல நிற்கிறாங்க, வேலை செய்கிறாங்க, அவங்களுக்கு வேலையை கொடுத்து ஏதோ என்னால் முடிஞ்சது, நான் பட்ட கஷ்டம் அவங்க படக்கூடாண்டு அப்படியே என்னால் முடிஞ்சதை செய்து கொண்டு இருக்கிறேன். நான் என்னென்ன கஷ்டப்பட்டனோ அந்த கஷ்டங்களை இவங்களே கொடுக்குறேன் இல்லை. அப்போ அவங்க தங்களோட வார்டில் இருக்கிறாங்க, நான் இந்த வார்டில் இருக்கிறேன். ஊரில் இருக்கிற நீங்கள் ஊரில் டாக்டர்ஸ் மேர், இன்ஜினியர் மேர், இன்ஜினியராக வடிவாக கொடுங்க, ஊரில் இன்ஜினியராக இருக்கிறார்கள். இவையெல்லாம் நான் அங்காள இன்ஜினியர்னு பார்த்து நிற்கிறார். இவையெல்லாம் தயவு செய்து வராதேங்கோ. அதே மாதிரி டீச்சர்ஸ் மாதிரெல்லாம் வராதேங்கோ. இங்கே நீங்கள் படித்த படிப்புக்கு சத்தியமாக இங்கே வேலை இல்லை. இங்கே படித்த படிப்புக்கு கம்ப்யூட்டரில் நின்று டக் டக்குன்னு தட்டுற வேலையோ அல்லது ஃபைல்கள் எழுதுகிற வேலையோ சத்தியமாக இல்லை. இங்கே வந்தால் சாராய கடையில் சாராயம் அடுக்கணும், இறைச்சி கடையில் வேலை கேட்டால் இறைச்சி வெட்டணும். அதே மாதிரி பப்புகள் ரெஸ்டாரண்ட்டில் போனால் கக்கூஸ் கழுவணும். இப்படி எல்லாம் வேலை இருக்குது. தயவு செய்து ஊரில் இருந்து வார நீங்கள் வெளிநாடண்டு வெளிக்கிட்டீங்கன்னா வெக்கம், மானம், சூடு, சுரணை இதெல்லாத்தையும் விட்டுட்டு வாங்க, நல்லா இருக்கலாம். நான் அப்படி வந்தபடியாக தான் நல்லா இருக்கிறேன். அங்கே இதை சொல்லோடு வந்தக்காண்டி தான் நான் இந்த வீடியோ கண்டிப்பாக சொல்கிறேன்டா. கௌரவம் பார்த்து இங்கே தொழில் செய்யலாம். கௌரவம் பார்த்து ஏன் செய்யலான்னு சொன்னால், இங்கே அந்த படித்த இங்கே ஒரு டாக்டர், உதாரணத்துக்கு டாக்டர் நோயாளியை டாக்டர் தான் ஒலிம்பி போய் வெளியால் போய் பேரை சொல்லி கூப்பிடுவான். ஊரில் அப்படி இல்லையே, டாக்டர் சீட்டில் இருப்பார், பக்கத்தில் ஒரு நர்ஸ் நிற்பா, அவா போய் இவர் டாக்டர் டிங்கன்னு பெல் அடிப்பார். பெல் அடிக்க நர்ஸ் வந்து கேட்பா, என்ன டாக்டர் ரெண்டு கேட்பா. கேட்க அடுத்த ஆளை கூப்பிடுங்கோ என்னொன்னா அடுத்த ஆள் அவ போய் கூட்டிகிட்டு வருவா. இங்கே அப்படி இல்லை, எந்த பெரிய டாக்டராக இருந்தாலும் அவர் தான் ஒலிம்பி போய் நோயாளியின் பேரை சொல்லி கூப்பிட்டு மருத்துவம் பார்ப்பினம். அதே மாதிரி எல்லா விஷயத்திலையும் அவரவற்ற வேலையை அவரவர் தான். ஏன் ஊரில் ரொலி ரொலி இருக்குது தானே, ரொலிக்கு வந்து கிளீனர், அதே மாதிரி உதவியாளர் அவர் வேணும். ஒரு ரொலியில் மூன்று பேர் வருவாங்க. இங்கே ரொலியோன்னா அந்த டிரைவர் தான் சாமானம் இறக்கணும், சாமானம் ஏற்றணும். அப்போ இங்கே அவர் அவற்றை வேலையை அவரவர் தான் செய்கிற, உதவியாளர் விளையாட்டு இல்லை. ஏன் இதை சொல்கிறேன்டா, என் நண்பர் சொன்ன விஷயத்துக்கு, நண்பர் என்ன சொன்னவர், உங்களோட கடையில் நீங்கள் வீடியோ எடுத்து இறைச்சி கடையில் போ வீடியோ எடுத்து போட்டு விட்டோன்னே ஊரில் இருக்கிற சொந்தக்காரர் எல்லாம் பார்த்து நீ இறைச்சி கடையில் வேலை செய்கிறியோன்னு சொல்லி கேட்பினம். அதால் தான் அந்த படியன் வேலைக்கு வரையில்லையண்டு. அப்படி என்றால் எங்கேயாவது பேங்கில் ஊரில் நல்லா படித்து நல்ல ஒரு ஏழு எட்டு பத்து டிப்ளோமா முடிச்சு இங்கே வந்து எங்கேயாவது பேங்கில் அல்லது ஒரு அக்கௌண்டன்ட் ஹோமில் வேறு ஏதாவது பெரிய பெரிய கம்பெனிகளில் அப்ளை பண்ணி வேலை எடுங்கோ. மற்றும்படி வெளிநாட்டுக்கண்டு வந்துட்டோம்டா கண்டதையும் செய்தால் மட்டும்தான் முன்னுக்கு வரலாம். இது என்னுடைய அனுபவம். வாங்கோ கடைக்குள்ளே போவோம். கடைக்குள்ளே எனித்தான் கடையை பற்றி கடையை பற்றி வீடியோ எடுக்க போய் முன்னுக்கு பத்து நிமிஷம் இதை பற்றி காய்ச்சாச்சு. அப்போ ராசா தாயா கன காலத்துக்கு பிறகு, அதாவது நியூ இயர் கிறிஸ்மஸ் எல்லாம் முடிஞ்சா பிறகு குடல் அவிச்சு ரெடியாக இருக்குது. கிட்டத்தட்ட ரெண்டு கிழமைக்கு பிறகு கடை அப்போ பிஸியாக இருந்தாலும் செய்யலை. ரெண்டு கிழமைக்கு பிறகு குடல் சுத்திகரிக்கப்பட்டு மஞ்சள் போட்டு அவிச்சு நல்ல சுத்தமாக இருக்குது. நீங்கள் அப்படியே வெங்காயம் பச்சை மிளகாய் தாளித்து போட்டு இவரை அப்படியே அவக்கண்டு கொட்டி போட்டு அப்படியே பிட்டாட்டி எடுத்து கடைசியாக கொஞ்சம் சின்ன வெங்காயம் போட்டு எடுத்தீங்கன்னா குடல் பொரியல் ரெடி. மெயினான ஐட்டம் சுவரொட்டி. சுவரொட்டி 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 இல்லாத நேரத்தில் வந்து கழுத்து அறுப்பியல். சுவரொட்டி இல்லையா, சுவரொட்டி இல்லையா தம்பி, சுவரொட்டிக்கு வந்து நாங்கள் ரெண்டு. இன்றைக்கு எத்தனாம் தேதி? இன்றைக்கு ஏழாம் தேதி. ஏழாம் தேதி. தயவு செய்து ஏழாம் தேதியிலிருந்து பன்னெண்டாம் தேதிக்குள்ளே வந்து வாங்குங்கோ. அவ்வளவு சுவரொட்டி கொண்டு வந்து வச்சுக்கிறேன். அப்புறம் இது இல்லாத நேரத்தில் வந்து நின்று சுவரொட்டி சுவரொட்டி என்று கழுத்தை பிடிச்சி நசிக்காதீங்கோ. இது ஒரு கிலோ பேக் பேக் பண்ணி வச்சுக்கிறேன். அதே மாதிரி இங்கே கிட்டத்தட்ட ஆறு ஏழு கிலோ சுவரொட்டி கிடக்குது. அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு பாருங்க. ஒரு ஊத்த குத்தி ஒன்றும் இல்லை, ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. பார்த்தீங்கண்ணே, சில இடங்களில் சுவரொட்டின்னா ஊற்றி எல்லாம் இருக்கும். இதில் ஊற்றி ஒன்றுமே இல்லை, ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். சுவரொட்டி கிட்டத்தட்ட ஆறு ஏழு கிலோ வரும். இதை விட வர இருக்கா? இதை விட வர இருக்கா? எவ்வளோ தானா இருக்குது? என்ன இருக்கா? ஆ சோரா எத்தனை? ஆ அதை காட்டுவோம். ஆ அப்போ கிட்டத்தட்ட பத்து கிலோவுக்கு மேலே சிவரொட்டி இருக்குது. ஏழாம் தேதியிலேருந்து பன்னெண்டாம் தேதி வரைக்கும் இருக்கும். அதுக்கு பிறகு வச்சுருந்தா பின்லாம் போடணும். இங்கே பாருங்கள் அடுத்த ரை. அப்போ அந்த மாதிரி சிவரொட்டி வச்சுக்கிறாங்க. தேவையானாக்கள் பாருங்கள், நல்ல பெரிய பெரிய சிவரொட்டி எல்லாம் கிடக்கு. ஊரில் உள்ள நீங்கள் ஒரு பேசுவீர்கள் அட்டு சில வேறு எங்கட ஊரில் ஒரு ஆட்டில் ஒரு சுவரொட்டி தாண்டா இருக்கும். லண்டனில் மட்டும் பத்து கிலோ சுவரொட்டின்னா கிட்டத்தட்ட இதுக்குள்ள ஒரு இருநூறு ஆட்டில் சுவரொட்டி இருக்கு. உண்மையாக தான். ஒன்று கிலோ நான் அவ்வளோ கிடக்கு, ஒரு எழுபத்தஞ்சி சுவரொட்டி கிட்ட மேலே வரும் நினைக்கிறேன். அவ்வளோ நூற்றம்பது சுவரொட்டி சம்திங் கிடக்கு. அப்போ சுவரொட்டி சுவரொட்டி என்று ஆக்கின பிடிக்கிற நீங்கள் இந்த ஏழாம் தேதிக்கும் பன்னெண்டாம் தேதிக்கும் இடையில வந்தீங்கன்னா தேவையான அவ்வளவு சுவரொட்டியும் வாங்கிட்டு போகலாம். அதுக்கு பிறகு வந்தால் நான் குப்பையில் போட்டுருவேன் மிஞ்சினால், அல்லது விற்று முடிச்சிருவேன். வேறு என்ன நம்பி போகிறீங்க? ஓகே, மான் ஈரல் இந்த ஒரு பீஸ் தான் கிடக்குது. டிரைவர் அண்ணா அண்ணா மானீரல் எடுத்துட்டு வாங்க, மறந்துடாமையா? ஓகே, இன்றைக்கு இது மட்டும்தான் இருக்குது. இரவுக்கு ஒரு சாமான் எடுக்க போகிறார். மானீரல் இருந்தால் எடுத்துகிட்டு வருவார். ட்ரை பண்ணி பாருங்க. மற்றது டிரைவர் அண்ணா தெரியும் தானே, எங்கட செல்வ ராணி அண்ணன். அதே மாதிரி இது சிறுகுடல் மணிக்குடல் எங்கள்கிட்ட இருக்குது. க்ளீன் பண்ணி வடிவாக சுத்தமாக க்ளீன் பண்ணி உள்ளுக்குள்ளே அழுக்கள் எல்லாம் க்ளீன் பண்ணி ஃப்ரெஷ்ஷாக அரை கிலோவாக பேக் பண்ணி வச்சுக்கிறாங்க. அஞ்சு கிலோ பத்து கிலோ வேணுமென்றாலும் எடுக்கலாம் மணிக்குடல். இந்த ஐயா வேறு என்ன போகிறீங்க?
அந்த பெரிய சிக்கன்.
ஆ பெரிய சிக்கன் ஓப்பன் பண்ணி தூக்கிதா. ஒரு சேவல் ஒன்று வந்திருக்குது பாருங்க. ஒரு சேவல் வந்திருக்குது, பொருளாக பாருங்க. எத்தனை ரெண்டு அணக்கு? ஆ ரெண்டு சேவல் தான் வந்திருக்குது. சரியோ? ஆளா இதொண்டு இன்னும் ஒன்று இருக்கு. சைஸாக பாருங்க, தலையை காட்டுங்க. சேவலாண்டுங்க கேட்பீங்க. இதுக்கான எத்தனை எத்தனை சந்தேகம் இருக்குது உங்களுக்கு? ஊரில் கேட்குறீங்க, வெளிநாட்டில் வந்து கேட்குறீங்க, அண்ணன் இது சேவலோ, எங்கே தலையை காணையில் கொண்டிய காணையில் எல்லாம் இருக்குதா? ஏன்னு நான் வெட்டா வச்சுக்கிறேன்னா உங்களை அந்த வியாக்கியான கேள்வி கேட்குறாக்களுக்காண்டி. சரியோ? பெரிய சேவல் உரிச்சு வச்சுக்கிறாங்க. ஆ தோலோடையும் இருக்குது, அதையும் தாட்டுங்க. சரியோ? இந்த பெரிய சேவல் தோலோடையும் இருக்குது, அதை உரிச்சு வச்சுக்கிறாங்க. நீங்கள் தோலோட வேணுமெண்டா இல்லை சில பேர் தோலோட சமைப்பீங்க. இங்கே பழசா புதுசான்னு கேட்காங்க, ரத்தத்தோட புதுசாக இருக்குது. சேவலும் இருக்குது, வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இது ரெண்டு தான் இருக்குது சேவல். வேறு என்ன தர போகிறீங்க? தாங்க ஐயா. கோழின்ற தாமரங்க இசட் இருக்குது. கோழின்ற இதயம் இருக்குது. இதயம் தாயா கோழின்ற கோழின்ற இதயம் இருக்குது. தாமரங்காய் இருக்குது, இதயம் சாரி இதயம் இருக்குது, தாமரங்காய் இருக்குது.
ஈரல் தீர்ந்துட்டு.
ஓகே. இது சிக்கன் தாய் எலும்பில்லாது. தம்பி இது கலர் மாறிட்டுது, ஒருக்கா செக் பண்ணுங்க. புதுசாக பழ கலர் மாறிட்டு பழசு மாறிட்டு செக் பண்ணுங்க. இது மான் ரஜ்ஜி ஒரு கிலோவாக வட்டி ப பேக் பண்ணி வச்சுருக்குது. இல்லை உங்களுக்கு இது உங்களுக்கு ஹாப்பி இல்லை வேறு தான் வட்டி தரான்னு சொன்னாலும் வட்டி தரலாம். உள்ளுக்கு இருக்குது நிறைய. அடுத்தது என்ன? இது மர இறைச்சி, அதுவும் வட்டி ஒரு கிலோவாக பேக் பண்ணி வச்சுருக்கு மர இறைச்சி. மற்ற என்ன போகிறீங்க?
சிக்கன்.
இது நாட்டுக்கோழி சேவல், நல்ல கொழுப்பு கோழி சேவல், அதுவும் ஒரு கிலோவாக வட்டி பேக் பண்ணி வச்சிருக்கு. இதுதான் எங்கட ஐட்டம். மஜ கஸ்தா கஸ்தா வன்னியாட்ட ஃபேவரைட் காட்டுப்பண்டி ஒரு கிலோவா வெட்டி பங்கடிச்சு வச்சிருக்கு ஒரு கிலோ. இதை இது இது வேண்டாம், இல்லை அது பெரிய பீஸாக வேணுமெண்டா அங்கே வெட்டி குமிச்சிருக்கு. அதில் இருந்து உங்களுக்கு ஒரு பீஸை எடுத்து கேட்குற பீஸை வெட்டி தருவாங்க. இந்த இதை காட்டும் ஊராட்டு ஊராடுறது இல்லை. ஓ இது ஆட்டிறைச்சி பங்கு இறைச்சி பங்கடிச்சிருக்கு பாருங்க.
ஃப்ரெஷ்ஷாக பார்த்தீங்கன்னா தெரியும், கொழுப்பு ஒன்றும் இல்லாமல். இந்த ஆட்டிறைச்சியில் என்ன பேசுகிறேன்னா உங்களுக்கு அந்த வயிற்று கொழுப்பு அது வேணுமெண்டா இங்கே கேட்டிங்கன்னு சொன்னால் பொடியல் ஃப்ரீயாக தருவாங்க. சில பேர் தெரியும் தானே, கடைசியாக அந்த உள்கொழுப்பு போட்டால் அந்த வாசம் வருமண்டு கேப்பினம். அப்போ அந்த ஐட்டம் இருக்குது எங்கள்கிட்ட, வேணுமெண்டா கேளுங்கோ, ஃப்ரீயாக தருவாங்க அந்த கொழுப்பு, வெளி கொழுப்பு இல்லை உள்கொழுப்பு. அதை விட மீடியம் சிக்கன் வேறு என்ன இருக்குது, மீடியம் சிக்கன் இருக்குது, மாடு இருக்குது, அதே மாதிரி எருமை மாட்டிறைச்சி இருக்குது. இது மீடியம் சிக்கன், அது எல்லாருக்கும் இடத்துல இருக்கிறதாலே அப்போ தேவையில்லை. சிக்கன் லெக் சரியோ, சிக்கன் லெக் இருக்குது, சிக்கன் லெக் இருக்குது. அதே மாதிரி மாட்டிறைச்சி இருக்குது, அதில் தேவையில்லை விடுங்க அப்படி. எல்லாத்தையும் அது எல்லாத்தையும் தூக்கி காட்டினா நீங்களும் பெடப்பாயிருவீங்க, என்னடா இவன் அரியன் பிடிக்கும் ஒவ்வொரு கிழமை ஏமாந்தா தூக்கி தாயை தூக்கி தாண்டு கேட்குறாங்க. அப்படி ஐயா வாயா செல்லக்குட்டி, அப்படி எங்கே கொண்டு வாயா. உள்ளுக்கு பார்த்துட்டு ஏங்கிடுறேல்ல சரியோ, உள்ளுக்கு ஸ்டொக்கை பார்த்து ஏங்கி அப்புறம் உயர்ச்சின்ற கடைக்கு நான் ஒரு வைக்கிறேன்ல. தம்பி ஹாட் ஐயா, கேமரா தம்பி. இதெல்லாம் ஆடு இன்றைக்கு வந்து இறங்கி இருக்கு, ஜெகஜோதியாக வந்து இறங்கி இருக்கு. அங்கால பின்னுக்கு ஆட்டுக்கு பின்னால் பண்டி கிடக்குது, மான்மரை எல்லா ஸ்டொக்கும் இருக்கு. பாருங்கோ கலரை தம்பி, இந்த ஆட்டோ ஆட்டோ அவ்வளோ பிடிச்சி திருப்பி காட்டு, அந்த மசில்ஸ் காட்டா காட்டு, ஜிம்முக்கு போன ஆட்டோ காட்டு, கிடாயை காட்டு, எப்படி அந்த கிடாண்டு இந்த முன்னுக்குள்ளே திருப்பி காட்டு, திருப்பி காட்டு, மற்றவங்க மேலே துணியை காட்டு திருப்பி. எல்லாமே அந்த மாதிரி இருக்குது. அங்கே அதையும் காட்டு, அந்த துணியிலையும் காட்டு. எல்லாம் ஜிம்முக்கு போன ஆடுகள் மாதிரி அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக நல்ல பெரிய பெரிய ஆடாக கிடக்கு. அது ஆண்டா அப்படி குத்தி காட்டுறான், எவ்வளோ ஃப்ரெஷ்ன்றதை காட்டு. ஆ எப்படி இருக்குன்னு பாருங்கள். ரைட், அப்படியே வெளியால வாயா. காட்ட வேண்டிய எல்லாம் காட்டி சொல்ல வேண்டிய எல்லாம் சொல்லியாச்சு. திருப்பியும் சொல்கிறேன், லண்டனுக்கு மற்ற நாடுகளை பற்றி தெரியாது, லண்டனுக்கு லண்டனுக்கு வாரங்களா இருந்தால் சகல வேலையும், அதாவது நிலத்தில் தவண்டு க்ளீன் பண்ணுறதுலேருந்து முழங்கால் குத்தி பியர் அடக்கிறதுலேருந்து பாரந்தூக்கி முதுகில் கொண்டு போகிற வரைக்கும் செய்கிறதுக்கு தயாரண்டா வாங்கும். கௌரவம் பார்த்து வேலை செய்கிறதுக்கு தயவு செய்து வராயங்கோ. இது கௌரவம் பார்த்து வேலை செய்கிற இடம் இல்லை வெளிநாடு. அது வெளிநாடு மற்ற நாடுகளினுடைய லண்டன். நான் கௌரவம் பார்க்குறதா இருந்தால் இந்த இறைச்சி கடை போட்டிருக்க மாட்டேன். எனக்கு கௌரவம் முக்கியம் இல்லை. உழைச்சி சொந்த காலில் உழைச்சி சொந்த காலில் நின்று வரணும். வந்தால் தான் இப்படி இப்படி கனடா போவைக்குள்ள அடுத்த அடுத்த கனடா போகிறாங்க போல போகிறாங்களோ அங்கே சிரிக்கிறாங்க. அடுத்த கனடா போகிறோன்னா ஒன்றில் ஸ்டாஃப் விட்டுட்டு ஓடணும், ரெண்டில் ஒன்று எது நடக்கான்னு பார்ப்போம். வெல்லுவோம். என்ன தலையாக போகிறது. கனடாவுக்கும் எனக்கும் இடையில ஒரு சின்ன ஒரு கனெக்ஷன் இருக்குது. மேபி ஏதாவது சின்ன சின்ன வீடுகள் கனடாவில் இருக்கோ தெரியல. கேமரா கேமரா அப்படி அடிக்கடி வருஷத்துக்கு ரெண்டு மூணு தான் கனடா போகிறேன். ஏதோ சம்திங் ரோங், செக் பண்ணுங்க. Keddije Kili அடிக்கடி கனடாவில்.
கிசு கிசு. வேற என்ன காய்ச்சி வீடியோவுக்கு இல்லை Keddije Kili உதுவும் ஒரு காது என்று. ஆ, இன்னொரு விஷயம் இன்னொரு விஷயம் யாரோ ஒரு அண்ணன் வந்து கொமெண்ட்ஸில் எழுதியிருந்தீங்க. என்ன எழுதியிருந்தீங்களா? அண்ணா வீடியோலாம் நல்லா போடுறீங்க, வெறியில வந்து காய்க்காங்க உண்டு. வீடியோலாம் நல்லா போடுறீங்க, வெறியில காய்க்காங்க உண்டு. அடே குஞ்சுகளே, எல்லா வரியாரோடையும் சேர்ந்து இருக்கிறான். ஒற்று வரியாடையும் சே சேர்ந்து எரியாமல் இல்லை, முழு பேரையும் கூட்டு தான். எல்லா வரியாரையும் எனக்கு ஃப்ரெண்ட்ஸ் தான். பட் என்னது சேர்த்துருந்தான், நல்லா சாப்பிடலாம். ஏன்னா அவங்க சைட்டிஸ்னா அந்த படி செய்து வைப்பாங்க, எடுத்து அடிக்கலாம். நோ குடி, நோ குடி, குடிக்கிறே இல்லை. மற்றபடி எல்லா வரியாரோடையும் சேர்ந்து வடிவாக சாப்பிட்டு வருவேன். என்ன சாப்பிட்றது என்னுடைய தொழில். வேறு என்ன முடிக்கிறேன். Keddije Kili உதுவும் ஒரு காதியண்டு.